வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ரெண்டு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக், தமிழக பாஜகவிற்கு கிடைத்த வெற்றி தரமான சம்பவம் செய்த அண்ணாமலை அப்படிங்கிறது முதல் டாபிக். தென்காசி இருக்கு பார்த்தீங்களா, தென்காசியில குறிஞ்சான் குளம் அப்படிங்கிற பகுதி இருக்கு. அந்த பகுதி அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளிலிருந்து தாது மணல் எடுப்பதற்கான ஏல அறிவிப்பை மத்திய அரசாங்கம் தற்காலிகமாக ரத்து செஞ்சிருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இதற்கு தமிழக பாஜக வரவேற்பு தெரிவிச்சிருக்காங்க. அண்ணாமலை அவர்கள் என்ன குறிப்பிட்டிருக்காருன்னா, தென்காசியில் இருக்கக்கூடிய குறிஞ்சான் குளம் மற்றும் அதனுடைய சரௌண்டிங்ஸ் சுற்று பகுதிகளில் கிராஃபைட் உள்ளிட்ட தாது மணல் எடுப்பதற்கான ஏல அறிவிப்பு சமீபத்தில் வெளியிடப்பட்டுச்சு. மத்திய அரசாங்கம் வெளியிட்டாங்க. அதற்கு தமிழக அரசாங்கமும் ஒப்புதல் தெரிவித்ததாக கேள்விப்பட்டோம். ஆனால் தமிழக பாஜக அதற்கு எதிர்ப்பு வந்து தெரிவிச்சிச்சு. ஏன்னா இங்கே லோக்கல்ல இருக்கக்கூடிய மக்கள், விவசாயிகள் வந்து எதிர்ப்பு வந்து தெரிவிச்சாங்க. அதன் காரணமாக தமிழக பாஜகவும் அந்த குறிஞ்சான் குளம் அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் தாது மணல் எடுப்பதற்கான அந்த முடிவுக்கு வந்து எதிர்ப்பு வந்து தெரிவிச்சிச்சு. எப்படி சமீபத்தில் டெல்டா பகுதியில் புதிய நிலக்கரி சுரங்கம் அமைப்பதற்கான அந்த டெண்டரை வந்து மத்திய அரசாங்கம் அறிவிச்சாங்கல்ல, அப்போ தமிழக பாஜக சம்பந்தப்பட்ட மினிஸ்டரெல்லாம் நேரடியாக சந்தித்து அந்த டெல்டா பகுதியில் நிலக்கரி சுரங்கம் அமைக்கப்படக்கூடாது அப்படிங்கிற டிமாண்டை முன் வச்சோம். தமிழக பாஜகவுடைய கோரிக்கையை வந்து ஏற்று மத்திய அரசாங்கம் அந்த புதிய நிலக்கரி சுரங்கம் டெல்டா பகுதியில் அமைக்கப்படாது அப்படின்னு சொல்லிட்டு முடிவை வந்து வாபஸ் வந்து வாங்கினாங்க. இப்பையும் அதே மாதிரி குறிஞ்சான்குளம் மற்றும் அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் தாது மணல் வந்து எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போயிட்டு நேரடியாக அமித்ஷா அவர்களை தமிழக பாஜகவினர் சந்தித்து முறையிட்டோம். இப்போ அதன் எதிரொலியாக மத்திய அரசாங்கம் பார்த்தீங்கன்னா அந்த குறிஞ்சான்குளம் மற்றும் அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் தாது மணல் எடுப்பதற்கான ஏல அறிவிப்பை தற்காலிகமாக ரத்து பண்ணியிருக்கு. மத்திய அரசாங்கம் ரத்து பண்ணியிருக்கு. கூடிய விரைவாக அந்த டெண்டருக்கான அந்த லிஸ்ட்ல இருந்தும் இந்த குறிஞ்சான்குளம் மற்றும் அந்த சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகள் வந்து கேன்சல் பண்ணிடுவாங்க மத்திய அரசாங்கம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு அப்படின்னு தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் குறிப்பிட்டிருக்காரு. ஓகே, தமிழக பாஜக மத்திய அரசாங்கத்துக்கிட்ட போய் இது மாதிரி இங்கே தாது மணல்ல இந்த இடத்துல வந்து எடுக்கக்கூடாது, அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் மக்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படிங்கிறத நேரடியாக சொல்லி இப்போ இப்படிப்பட்ட ஒரு ரிசல்ட் கிடைச்சிருக்கு. கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக வந்து அந்த திட்டத்தை அந்த பகுதியில் நாங்கள் வந்து ரத்து பண்ணுவோம் அப்படின்னு நம்பிக்கை தெரிவிச்சிருக்காரு அண்ணாமலை அவர்கள். இது முதல் டாபிக். இதற்கு பாராட்டுகள் நிறைய பேர் தெரிவிச்சுட்டு இருக்காங்க. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சமீபத்தில் மத்திய அரசாங்கம் பட்ஜெட்டை வந்து தாக்கல் பண்ணாங்க பார்த்தீங்களா. அப்ப ஸ்டாலின் அவர்கள் உட்பட இந்தி கூட்டணியுடைய தலைவர்கள்லாம் என்ன சொன்னாங்கன்னா, இந்த பட்ஜெட்ல மாநிலங்களுடைய பேரே வந்து இல்லை, எங்களுடைய மாநிலங்களுடைய பேரே வந்து இல்லை, அதனால எங்க மாநிலத்தையே மத்திய அரசாங்கம் புறக்கணிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு தமிழ் அப்படிங்கிறதெல்லாம் பட்ஜெட்லேயே இல்லை அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் வந்து குறிப்பிட்டாரு. பாஜக என்ன சொன்னாங்கன்னா, பட்ஜெட் உரையில ஒரு மாநிலத்துடைய பேர் வந்து இல்லை அப்படிங்கிறதுக்காக அந்த மாநிலமே புறக்கணிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற அர்த்தம் கிடையாது அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் விளக்கம் கொடுத்தாங்க. இது எல்லாத்தையும் நம்ம பார்த்திருப்போம். இப்ப பாராளுமன்றத்தில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஒரு டேட்டாவை வெளியிட்டிருக்காங்க. அந்த டேட்டால என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பட்ஜெட் உரையில மாநிலத்துடைய பேர் வந்து இல்லைன்னா அந்த மாநிலம் புறக்கணிக்கப்பட்டிருக்குன்னு சொல்றீங்களே, இப்போ நான் ஒரு விஷயம் சொல்றேன், அதுக்கு முடிஞ்சா பதில் சொல்லுங்க அப்படின்னு நிதியமைச்சர் செக் வச்சிருக்காங்க இந்தி கூட்டணிக்கு. அதாவது ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி அஞ்சு யூபிஏ கவர்மெண்ட் பட்ஜெட்டை வந்து தாக்கல் பண்ணும்போது பதினேழு மாநிலங்களுடைய பேர் வந்து பட்ஜெட் உரையில இல்லை அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. பாயிண்ட் நம்பர் ஒன்று. பாயிண்ட் நம்பர் ரெண்டு, ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி ஆறு இந்த நிதியாண்டுக்கான பட்ஜெட்டை வந்து தாக்கல் செய்யும் போது பட்ஜெட் உரையில பதினெட்டு மாநிலங்களுடைய பேர் வந்து உச்சரிக்கப்படலை, பதினெட்டு மாநிலங்களுடைய பேரை சொல்லவே இல்லை அப்படின்னு ரெண்டாவது பாயிண்ட் சொல்லியிருக்காங்க. மூணாவது, ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஏழு நிதியாண்டுல அந்த பட்ஜெட் அப்ப பதிமூணு மாநிலங்களுடைய பேர் வந்து சொல்லப்படலை. ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி எட்டு நிதியாண்டுக்கான பட்ஜெட் அப்ப பதினாறு மாநிலங்களுடைய பேர் வந்து உச்சரிக்கப்படலை. ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பது இந்த நிதியாண்டுல பதிமூணு மாநிலங்களுடைய பேர் வந்து மென்ஷன் பண்ணலை. ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி பத்துல இருபத்தி ஆறு மாநிலங்களுடைய பேர் வந்து உச்சரிக்கப்படலை. அப்ப இத்தனை வருடங்கள்ல அந்தந்த மாநிலங்கள்லாம் புறக்கணிக்கப்பட்டுருச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாமா? யூபிஏ கவர்மெண்ட் ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி அஞ்சுல பதினேழு மாநிலங்களை புறக்கணிச்சிட்டீங்க, அடுத்த வருஷம் பதினெட்டு மாநிலங்களை புறக்கணிச்சிட்டீங்க, அடுத்த பட்ஜெட்ல பதிமூணு மாநிலங்களை புறக்கணிச்சிட்டீங்க, அடுத்து பதினாறு மாநிலங்கள், அதுக்கடுத்து பதிமூணு மாநிலங்கள், அடுத்து இருபத்தி ஆறு மாநிலங்களை புறக்கணிச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னா நீங்க வந்து ஏத்துக்குவீங்களா இல்லையா அப்படின்னு இந்தி கூட்டணியுடைய எம்பிக்களை பார்த்து நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்காங்க. இந்த கேள்விக்கு ஒரு ப்ராப்பரான ஒரு பதிலை இந்தி கூட்டணியினால சொல்ல முடியல அப்படிங்கிறத நம்ம பாராளுமன்றத்தில் பார்க்க முடிஞ்சிச்சு. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.